இரவு மணி 10. அறையில் மொபைலை நோண்டிக் கொண்டிருந்த எனக்கு அது கை நழுவி பக்கத்தில் இருந்த புத்தகம் மீது விழுந்தது 4வது முறையாக. இனி விழித்திருக்க முடியாது, தெளிவாய் தெரிந்தது. விழுந்த மொபைலை எடுத்து மேஜை மேல் வைத்து நாற்காலியை விட்டு எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தேன். கூடத்தில் டிவியில் என்னவோ சீரியல் ஓடிக்கொண்டிருந்தது. பார்த்து கொண்டிருக்க வேண்டிய என் மனைவி பர்வதம் உட்கார்ந்தபடியே கொர் என குரட்டை விட்டு கொண்டிருந்தாள். தட்டி எழுப்பினால் திடுக்கிட்டு விழிப்பாள். அடுத்து தூக்கத்திற்கு அது கெடுதல். ஆகையால் மெல்ல அவள் தோள் மீது பூவை தொடுவது போல் கை வைத்தேன். உறக்கம் கலையாமல் பாதி விழிகளை திறந்து என்னங்க என்றாள். சீரியல் பார்த்தது போதும், எழுந்து போய் பெட்ல படு என்றேன். தூங்கிட்டனா என்றாள் நம்பாமல், கண்ணை விழிக்காமலே. ஆமா என்றேன். டிவியை அணைத்தேன். கண்ணு சொருகிடுச்சுங்க, என்ன கதை எழுதுறானுங்க, செம்ம போரு என முனகிக் கொண்டே எழுந்து பாத்ரூம் போனாள். பர்வதத்துக்கு எப்போதுமே படுக்க போகும் முன் பாத்ரூம் செல்வது வழக்கம். தூங்கினால் இடையில் எதற்காகவும் எழக்கூடாது. தொடர்ந்து தூங்க வேண்டும் என்கிற அவா எப்போதும் உண்டு அவளிடம். டேபிளில் வைத்த மொபைல் சிணுங்கியது. எடுத்தேன். அப்பா, ஒரு விஷயம், நான் சேகர் ஃப்ரெண்டு கணேஷ் பேசுறேன்ப்பா. சொல்லுப்பா. 7 மணிலேருந்து அவனுக்கு ஃபோன் செஞ்சு பார்க்கறேன், ரெஸ்பான்ஸே இல்லை, சுவிட்ச் ஆஃப்னு செய்தி வருது என்றான் கலவரமாக. டக்கென எனக்குள்ளும் அவன் கலவரம் தொற்ற, நீங்களும் அடிச்சு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கப்பா என சொல்லி அணைத்தான். நான் மொபைலில் சேகர் நம்பரை அழுத்தினேன். அதற்குள் பாத்ரூம் சென்ற பர்வதம் திரும்பி வந்தாள். யாருங்க போன்ல இந்நேரத்துல என கேட்டாள். சொன்னேன். அப்படியா, உடனே போட்டு பாருங்க. அவளுக்குள்ளும் லேசான கலக்கல் அதிர்வுகள். நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் எண் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தொடர்பு கொள்ள இயலாமைக்கு வருந்துகிறோம். கணினியில் பதிவு செய்யப்பட்ட பெண் குரல். மறுபடியும் அழுத்தினேன். பர்வதத்துக்கு கேட்க வேண்டும் என்பதற்காக ஸ்பீக்கரில் வேறு போட்டேன் இம்முறை. மீண்டும் அதே குரல், அதே பதில். என்னங்க, எனக்கு பயமா இருக்கே. பர்வதம் முகமெங்கிலும் கலவர ரேகைகள். எனக்குள்ளும் அதே உணர்வுகள், ஆனால் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. சேகர் என் மூத்த பையன், திருமண மாப்பிள்ளை. சென்னையில் இருக்கும் தன் நண்பர்களுக்கும் அதோடு என் தங்கை வீட்டுக்கும் சென்று பத்திரிகை வைக்க சென்றவன். மாலை 6 மணிக்கு எனக்கு போன் செய்தான். அப்பா, சென்னையிலிருந்து எனக்கு நேரா வண்டி கிடைக்கல, அதனால வேற ஒரு பஸ் ஏறி புதுச்சேரி வந்து அப்புறம் காரைக்கால் பஸ்ல ஏறிட்டேன். 10:30 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவேன். அம்மா கிட்ட எனக்கு நைட்டு டின்னர் பண்ணி வச்சிட சொல்லுங்கப்பா. என்கிட்ட சாவி இருக்கு, நீங்க 2 பேரும் தூங்கிடுங்க, நானே திறந்து உள்ள வந்து சாப்பிட்டு படுத்துக்கிறேன் என சொல்லிவிட்டு தொடர்பை அணைத்தவன் தான்.
அதை பர்வதமிடமும் சொல்லி சப்பாத்தி கூட்டு என பண்ணி ஹாட் பேக்கில் ரெடியாக உள்ளது. ஆனால் 10 மணிக்கு இப்படி ஒரு அதிர்வு செய்தி. கணவன் மனைவியும் சோஃபாவில் ஆளுக்கு ஒரு மூலையில் அமர்ந்தோம். ஏதேதோ கற்பனைகள், எதையெதையோ பேசினோம். மொபைல் தொலைந்து அல்லது திருடு போனால் எடுத்தவன் சிம் கார்டுகளை தூக்கி போட்டுவிட்டு யார் எத்தனை முறை தொடர்பு கொண்டாலும் இப்படித்தானே பதில் வரும். எல்லாருக்கும் தெரிந்ததுதானே. சேகர் கெட்டிக்கார், நல்ல போன் தான் வைத்திருக்கிறான், சார்ஜ் எல்லாம் போயிருக்காதே என வேறு ஒரு மனம் அரற்றியது. ஒருவேளை பேண்ட் பாக்கெட்டிலிருந்து நழுவி கீழே விழுந்து அடுத்தவன் கையில் கிடைச்சிடுச்சா? என் மொபைல் கூட இப்படிதான் ஒரு முறை பஸ்ல காணாம போச்சு. முன்ன பின்ன அக்கம் பக்கம் உட்கார்ந்துகிட்டவங்கெல்லாம் கேட்க ஒருத்தர் கூட பதிலே சொல்லல. அப்படியே போனதுதான். சேகர் சின்ன பையன், இளைஞன், அக்கம் பக்கம் கேட்டு கிடைக்காம வீராவசம் பண்ணிருப்பானோ? நான் என் சீட்டை விட்டு கூட எந்திரிக்கல, பஸ்ஸும் எங்கேயுமே நிக்கல, என் மொபைல் இந்த பஸ்ஸுக்குள்ளதான் இருக்கு. கண்டக்டர், டிரைவர் வண்டியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடுங்க, கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி கலாட்டா பண்ணிட்டு இருந்திருப்பானோ? டிரைவரும் அப்படியே செய்ய, மொபைல திருடினவன் அப்படியே சுதாரிச்சுக்கிட்டு கம்பி எண்ணாம தப்பிக்கிறதுக்காக ஒருத்தருக்கும் தெரியாம ஜன்னல் வழியே வெளியே வீசிட்டு நல்ல பிள்ளையா இருந்திருப்பானோ? பஸ்ல இருந்த மொத்த ஆட்களையும் விசாரிச்ச பரிசோதிச்ச போலீஸ் இன்ஸ்பெக்டர் கடுப்பாகி இவனை பார்த்து, நீங்க எங்கேயோ தொலைச்சிட்டு இங்க வந்து கலாட்டாவை பண்றீங்க மிஸ்டர், இதுக்கு தண்டனையா இன்னைக்கு நைட் நீங்க இங்கே இருங்க என சொல்லி பர்ஸு பையெல்லாம் புடுங்கிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லயே உட்கார வச்சுட்டாரோ? காக்கி சட்டைகள் எல்லாருமே காவல் நிலையத்தின் வெளியே தான் கண்ணியமா பேசுவாங்க. உள்ள நுழைஞ்சிட்டா அங்க அவங்க வச்சது தானே சட்டம். அங்க உட்காருன்னா உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும் இல்லையா? மீறினா விதிகள்லாம் மீறிடும். சட்டம் எப்படி பாயும் மாறும்னு யாருக்கும் தெரியாதே. ஐயோ கடவுளே, சேகர் இப்ப எங்க உட்கார்ந்துருக்கானோ இந்த நேரத்துல? இல்ல ஒருவேளை பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருக்குமா? அந்த நினைவை தொடவே நெஞ்சு உதறியது. பர்வதத்துக்கும் அந்த நினைவு வந்திருக்கும் போல. பாத்ரூமிற்குள் ஓடினாள். நான் மறுபடியும் டிவியை ஆன் செய்து ஏதாவது தகவல் உண்டா என பார்த்தேன். அப்படியெல்லாம் ஏதுமின்றி அடுத்த வாரம் வரப்போகும் மழை பற்றிய செய்திதான் ஓடிக்கொண்டிருந்தது. ஆணானப்பட்ட எனக்கே அடிவயிற்றில் அமிலம் சுரக்க ஆரம்பிக்கையில் 10 மாதங்கள் சுமந்து பெற்ற தாய் கலக்காமல் என்ன செய்யும்? சேகருக்கு திருமணம் எண்ணி இன்னும் 7 நாட்கள் தான் இருக்கின்றன. ஏசி மண்டபம் வாடகைக்கே 3 லட்சம், முன்பணமே 1 லட்சம், சாப்பாடு இலைக்கு 500 என்று 5 லட்சம். இதற்கு மேல் நாதஸ்வரம், மேளம், ஐயர், அலங்கார வண்டி, நாட்டிய குதிரை என்று திருமணம் தடபுடலாக வேறு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெண் வீட்டில் இவர்களுமாய் சேர்த்து அனைத்திற்கும் முன்பணம் கொடுத்து மொத்தமும் தயார். இப்போ சின்ன ஆக்சிடென்ட், சின்ன காயம்னா கூட மருமக வர நேரம் என்று ஃப்ரெண்ட்ஸ் உறவு வட்டாரங்கள்லாம் எதுவுமே யோசிக்காம உடனே சொல்லிடுவாங்களே.
சேகருக்கு பார்த்தவள் குணவதி, நல்ல பெண், சாஃப்ட்வேர் இன்ஜினியர். சேகர் உருகி உருகி காதலித்து இன்னும் ஒரு வாரத்துல மனைவியா போறவ. மாப்பிள்ளையாக போறவன இந்த நேரத்துல தனியா அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சு உங்களையும் அதுக்கு தானே கூடவே போங்கன்னு சொன்னேன். உங்க தங்கச்சிக்கு நீங்க தானே நேரடியா போய் வைக்கணும். அவனை தனியா அனுப்பி அங்க அவ அவங்கிட்ட என்னெல்லாம் சொன்னாலோ, கண்ணு வச்சுட்டாலோ என்னவோ என் பிள்ளைய என என் மனைவி வேறு விதமாக புலம்பத் தொடங்கினாள். ஏய், இப்ப அதுக்கு என்ன, அதையும் இப்ப அவன் வரலங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் என நான் எகிர, நீங்க கூட போயிருக்கலாம்ல, இப்ப இப்படி புலம்ப வச்சுட்டீங்களே, நீங்க தான் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லி அவன் கூட போல. ஒருத்தருக்கு ஒருத்தர் தோணைன்னா பயம் இல்லைல்ல. இப்போ என் பிள்ளை எங்க எப்படி இருக்கானோ? மறுபடியும் வயிற்றை கலக்கி பாத்ரூம்க்கு ஓடி திரும்பவும் பர்வதம் முணுமுணுத்தபடி வந்து அமர்ந்தாள். ஆனால் எனக்குள்ளோ, ஐயோ பணம் போனா போட்டோம், அந்த பொண்ணு அவ வாழ்க்கை, திரும்பவும் கற்பனை குதிரைகள் தறிகட்டு ஓடிக்கொண்டிருந்தது. பல முறை முயற்சித்தும் மொபைலில் இருந்து ரெக்கார்ட் செய்த மெசேஜே வந்தது. ஒருவேளை ஆக்சிடென்ட்னா செய்தி வரும். தொடர்பு கொள்ள முடியாத இடம், பொட்டல் வெளி, இருட்டுல எகிர்ன மொபைல் யாருக்கும் கிடைக்காம போனா யாருக்கு யாரு எப்படி தகவல் கொடுக்க முடியும்? 5 கிலோமீட்டர் தொலைவுல காரைக்கால் பஸ் ஸ்டாண்டு. காரைக்கால் வர்ற அந்த புதுச்சேரி பஸ் எங்கேயாவது ஆக்சிடென்ட் ரிப்பேர்னா கூட அதை தாண்டி வந்த அடுத்தடுத்த பஸ்ல வரவங்கெல்லாம் அங்க தகவல் சொல்லியிருப்பாங்களே, அங்க போய் விசாரிக்கலாமா என்ற எண்ணம் உள்ளுக்குள் எழுந்தது. விசாரிக்கலாம், ஆனா சேகர் காரைக்கால் புதுச்சேரி நேர் பஸ்ல தான் ஏறி வந்தாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? நேர் வண்டி கிடைக்காம சிதம்பரம் வந்து மாறி கூட ஏறலான்னு வேற பஸ்ல கூட ஏறி இருந்திருக்கலாமே. ஆக ஆக்சிடென்ட் ஆன ரிப்பேர் ஆன பஸ்ல தான் சேகர் இருப்பாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? ச்சே, இந்த மனசு ஏன் இப்படி கண்ட கண்டதையும் நினைக்குது என வாசல் லைட்டை போட்டு கேட்டை திறந்து வெளியே வந்து நின்றேன். சொந்த காரை எடுத்துக்கொண்டு நிம்மதியா போயிட்டு வாடான்னு சொன்னதுக்கு, ஏன் ஒருத்தனுக்கு எதுக்குப்பா கார்லாம், வீண் செலவு, சென்னை டிராவல் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, இன்னைக்கு நேத்தாவா வேலை பார்க்குறேன், 5 வருஷமா தண்ணி பட்ட பாடு, இப்படி போயிட்டு வரதெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா, கவலைப்படாதீங்க, சீக்கிரம் திரும்பிடுறேன் எனதானே சொல்லி சென்றான். மணியை பார்த்தேன். இரவு 12 தாண்டியது. காரைக்கால் டு புதுச்சேரி 130 கிலோமீட்டர். நேர் வழி பஸ் ஏறினாலும் சிதம்பரம் வந்து மாறி மாறி பஸ் ஏறி வந்தாலும் 3 மணி நேரத்துல வீட்டுக்கு வந்து சேர்ந்துடலாமே. அதோட காரைக்காலுக்கு முன்னாடி 5 கிலோமீட்டர் தொலைவிலேயே வீடுங்கிறதுனால 10 நிமிஷம் முன்னாடியே வந்துடலாம். மணி 12 தாண்டுதுன்னா என்னையும் அறியாமல் என் விரல்கள் ஒன்றோடு ஒன்று கோத்துக்கொண்டு விழிகள் தெருவின் கோடி வரையில் நோக்கியது.
6:30லிருந்து 7:30 1 மணி நேரம், அடுத்து 8:30, 2, 9:30, 3, 10, 11, 12 எண்ணி நிறுத்த நடுக்கம் இன்னும் அதிகமாகியது. பர்வதமும் அந்த நடுராத்திரியில் வாசலில் வந்து என்னோடு நின்று கொண்டாள். அழுதிருப்பாள் போல. கண்களின் ஓரம் ஈர நசநசப்பு சிவந்திருந்தது. இன்னொரு முறை போன் போடுங்க, சும்மாவே நின்னுட்டு இருக்கீங்க என கரகரத்தாள். போட்டேன். அதற்குள் பக்கத்து வீட்டுக்காரரும் சத்தம் கேட்டு நாங்கள் வாசலில் வந்து நிற்பதைக் கண்டு எட்டி பார்த்துவிட்டு சிறிது நேரம் கழித்து அவர் மனைவியோடு காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டே என்னை பார்த்து கொண்டே இருந்தார். பல முறை மொபைலை அழுத்தி அதே நீங்கள் தொடர்பு கொள்ள நினைக்கும் வாடிக்கையாளர் என கேட்டு புளித்து போனது. போன் செய்வதை நிறுத்தினேன். சரி வா உள்ள போவோம் என மனைவியை கூட்டிக் கொண்டு திரும்பவும் உள்ளே வந்து கதவை சாத்தினேன். பட்டக்! வாசல் காம்பவுண்ட் கேட் திறக்கும் ஒலி. நான் அவசரமாக விளக்கு போட்டு கதவை திறக்க சேகர் சோர்வாக நின்று கொண்டிருந்தான். எனக்கும் பர்மதுக்கும் ஒரே போல உயிர் திரும்பி வந்த உணர்வு. டேய் வந்துட்டியா? மொபைல் என்னடாச்சு? எத்தனை முறை கூப்பிட்டு பாக்குறது என அவன் வாசல் படி ஏறுவதற்குள் கேட்டேன். ஏன்பா என்றான் கூலாக செருப்பை கழட்டி கொண்டே. 7 மணிலேருந்து உன் ஃப்ரெண்டு கணேஷும் 10 மணிலேருந்து நானும் உனக்கு போனை போட்டு போட்டு பார்த்தோம், சுவிட்ச் ஆஃப்னு வருது, பயந்துட்டோண்டா என குரல் நடுக்கம் குறையாது சொல்லி முடித்தேன். அதாப்பா உங்ககிட்ட பேசி முடிச்ச அடுத்த நிமிஷமே சார்ஜ் போயிடுச்சுப்பா, செம்ம கடுப்பு. அத்தை வீட்லயே வேற சார்ஜரை விட்டுட்டு வந்துட்டேன், அவங்கள நாளைக்கு கூரியர்ல அதை அனுப்ப சொல்லணும் என அலுப்பாய் சொல்லிக்கொண்டு தான் கொண்டு போன பையை சோஃபாவில் வீசிவிட்டு பொத்தன உட்கார்ந்தான். டேய் கால்ல என்னடா ஆச்சு? பார்வதம் பதறினாள். அதான் அந்த பாடாவதி ஓட்ட பஸ்ல ஏறி உட்காந்துட்டேம்மா, உருட்டு உருட்டுன்னு உருட்டுறான், வேகம் 40 கிலோமீட்டர் தாண்டல, ஆனா சத்தம் மட்டும் 200ல போற மாதிரி வருது. அதோட மட்டும் இல்லாம இடையில பஞ்சரும் ஆயிடுச்சு. அதை சரி பண்ணி பின்னாடியே ஒரு பாலம் ரிப்பேர்னு சொல்லி டைவர்ஷன் வேற. கடுப்புல ரொம்ப நேரம் ஒரே மாதிரி உட்காந்து வந்ததுனால காலும் மரத்து போச்சு சொல்லி சோஃபாவில் சாய்ந்தான். பேசாம அப்பா சொன்ன மாதிரியே கார்ல போயிருந்துருக்கலாம். சாப்பாடு இருக்காமா என கேட்டவனை கண்டு பர்வதம் அவன் அருகில் அமர்ந்து சட்டென்று அவனை அணைத்து கண்ணீர் விட்டாள். எனக்கும் அப்படித்தான். அவன் அருகில் அமர்ந்து அவனை ஆசையாய் அணைத்தேன். கற்பனை குதிரைகள் இப்போது காணாமல் போயிருந்தன.